Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்கள் வந்து நேத்தி உயர்மட்ட, அதாவது வந்து உயர்மட்ட யார் யாரெல்லாம் இருக்காங்களோ நாம் தமிழர் கட்சியில் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கலந்தாய்வு வச்சுருந்தாங்க. அதில் முக்கியமான ஆட்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதில் க காளியம்மாள் கலந்துக்கிட்டு சீமானவர்கள்கிட்ட பேசியிருக்காங்க. இந்த இமேஜ் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போச்சு. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராவண வலையொலியிலிருந்து அவர் வெளியே வந்திருந்தார் ஏ காளியம்மாள் அவர்கள். அதுக்கும் காரணம் காளியம்மாள் அக்கா. காளியம்மாள் அக்காவை பற்றி இன்னொரு ஆடியோ வந்திருக்கு, அதுவும் காளியம்மாள் அக்காவை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து இருக்கிற நிலையில் வந்து காளியம்மாள் அக்கா அந்த ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. இது பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. சீமானவர்கள் ஜாலியாக அவங்க எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறது ஒன்று இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வந்து அதாவது ஒன்றே ஒன்று தான், இவங்க எல்லாரோட தாட்டு ஒன்று தான், நாம் தமிழர் கட்சியை சுக்கு நூறாக உடைக்கணும். அது வந்து காளியம்மாள் வெயிட்டு, சாட்டை துரைமுருகன் வெயிட்டு, பாக்யராஜன் வெயிட்டு, இதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து இருக்கிறதுனால இவங்களெல்லாம் வந்து அடித்து உடச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருந்ததுன்னா அந்த எண்ணத்தை கை விட்டுட்டு வேறு வேலையை பாருங்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சும்மா வரோம், நாங்கள் வந்து இந்த கட்சியை உடைக்க போகிறோம், இதெல்லாம் நடக்குமா சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சியினர் வந்து எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்கிறதுலாம், அதுவும் திமுக போன்ற எவ்வளோ பெரிய பணநாயக சக்தியும் எவ்வளோ வருஷமாக நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, உங்களை எதிர்த்து எட்டு சதவீத வாக்கு வாங்குறது சாதாரண விஷயமா தம்பி? நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து நீங்கள் வந்து இவங்களை இவங்களை வச்சு உடச்சிடலாம், இவங்களை வச்சு உடச்சிடலாம்லாம் பண்ணாதீங்க. நாங்கள் நாம் தமிழர் கட்சி கேட்ரிட்ஸ், நாங்கள் நாங்கள் வந்து ரொம்ப சித்தாந்த ரீதியாக போகிறோம். சும்மா வந்து திமுகவுக்கு பேசுகிறார் அதிமுகவுக்கு பேசுகிறார் அப்படி கிடையாது. நாங்கள் சித்தாந்த ரீதியாக வந்து ஒரு விஷயத்தை அணுகும்போது அது வந்து உடைக்கவே முடியாது, அதை பிரேக் பண்ணவே முடியாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. காளியம்மாள் அக்கா செருப்படி கொடுத்துட்டாங்க, ஒரு இமேஜை போட்டு செருப்படி கொடுத்துட்டாங்க. சீமான் கிட்ட சிரித்து பேசுகிற ஒரு வீடியோ போதும் அவங்கள வச்சு செய்கிறதுக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.